சாத்தாங்குளத்தில் கொல்லப்பட்டவர்கள் கிறிஸ்தவருங்கிறதுனால உங்களுக்கு துடிச்சுது இப்போ இங்க கொல்லப்பட்ட அஜித்குமார் ஹிந்துங்கிறதுனால வாய முடிக்கிட்டு இருக்கீங்களா சரி இவர் முதல் ஸ்டேஷன் கூட்டணு போனது யாரு கோவில் ஈவோ ஈவோக்கு என்ன சம்பந்தம் அவர் எதுக்கு அஜித்குமாரை கூட்டிக்கிட்டு போகணும் அதோட மட்டுமல்ல நான் போய் இப்போ அவங்க தாயாரை சகோதரனை எல்லாம் பார்த்து பேசினா பயத்தில் இருக்காங்க இதில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் அவங்க காரில் ஏற்றி இருக்காங்க வாட் பிஸ்னஸ் டிஎம்கே ஹேஸ் காட் வித் திஸ் கேஸ் அப்படின்னா இந்த கொலைக்கும் சேங்கை மாறனுக்கு சம்பந்தம் இருக்குன்னு மக்கள் சொல்கிறது உண்மைனாகுமா எதுக்கு தலையிடுறீங்க காவல்துறையை நீதிமன்றம் பார்த்துக்கும் திமுகவுக்கு என்ன எதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தோட காரில் இவங்க அம்மாவையும் சகோதரனையும் ஏற்றணும்